ஹாய், ஹலோ, வணக்கங்க. இந்த வீடியோ மூலம் உங்ககிட்ட பேசுகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வித்தியாசமான முட்டை குழம்பு செய்கிறது எப்படின்னு கற்றுக்கலாம் வாங்க. இந்த மாதிரி முட்டை குழம்பு வச்சா சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. பிகினர்ஸுக்கும் இது வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க, இப்போ தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ரெண்டு வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய், மூணு தக்காளி, கால் முடி தேங்காய், கடுகு, ஜீரகம், பட்டை, இலை, சோம்பு, பூ, ஒரு பாக்கெட் சிக்கன் பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி, கொத்தமல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை ரெடி பண்ணி வச்சுட்டு ஆறு முட்டையை வேக வச்சு உரித்து நறுக்கிட்டு மஞ்சக்கருவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், பட்டை போன்ற தாளிப்பு பொருட்கள்லாம் போட்டு நல்லா தாளிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு முதல்ல பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தாங்க வெங்காயத்தை போடணும். அப்புறம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு தக்காளியை போட்டு நல்லா அது வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறோம், பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா வதக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு சிக்கன் பொடி, மிளகாய் பொடி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அரைச்சி வச்ச தேங்காயும் அதில் ஊற்றி நல்லா கொதித்ததும் நறுக்கி வச்ச முட்டையை அதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூளை தூவி விட்டு கொத்தமல்லி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணுங்க. கொதிக்கிறது ரொம்ப முக்கியம், இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிச்சு. இறக்கி பரிமாற வேண்டியதுதாங்க. அருமையான சுவையில் முட்டை குழம்பு ரெடிங்க. இது போன்ற குழம்பு வகைகளை நீங்கள் பார்க்கணும், கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.